ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து பணப்பிரச்சனை, பணத்தால் பெருங்கடன், பணமே பகையாகிறது. இது மாதிரி வந்து உருவாகாமல் இருக்க வாழ்வில் நான் கண்ட சில அனுபவ பரிகாரங்கள் சொல்கிறேன். நண்பர்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வந்து நான் வந்து என்ன பலன் சொல்கிறேன், என்ன பரிகாரம் சொல்கிறேன் உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த திருவாதிரை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து எப்போவுமே வந்து அவிட்டம் நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட உணவுகளை வந்து நீங்கள் தானமாக கொடுக்கணுமே தவிர நீங்கள் வந்து சாப்பிடுவது உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. ஏன்னா உங்களுக்கு வந்து பணப்பகை உருவாக்குற நட்சத்திரம். சரி, இது எப்போ வேலை செய்யும்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை நட்சத்திரத்தில் இருந்து பிறந்த அன்பர்களுக்கு வந்து அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரகங்கள் வந்து திசை நடத்தினால், அந்த திசா புத்தி நடக்கிற காலங்களில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணத்தால் பிரச்சனை, பணப்பகை, பணத்தால் வந்து பெரிய பெரிய கடன்களை வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி இருக்க அன்பர்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து உணவுகளை என்ன மாற்றலாம் அப்படின்னாச்சுன்னா, தோசை வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. தோசை சாப்பிடாமல் சாம்பார் சாதம், தக்காளி சாப்பாடு இதெல்லாம் நீங்கள் தவிர்ப்பது மிக சிறப்பு. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தோசையை தான் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு மேட்சிங்காக வந்து சட்னி பார்த்தா தக்காளி சட்னி வச்சுருப்பாங்க, அல்லது தக்காளி ஜூஸ் வச்சுருப்பாங்க. இப்படி வந்து தக்காளி சம்மந்தப்பட்ட உணவுகளை வந்து நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து நீங்கள் இந்த உணவுகளை வந்து நீங்கள் தானமாக கொடுக்கணும். ஆனால் வந்து தானமாக கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து அந்த தோசை வந்து நிவர்த்தி ஆகும். சாம்பார் சாதம் இந்த அன்பர்களுக்கு வந்து சில பேருக்கு சாம்பார் சாதம் விரும்பி பிடிக்குது அப்படின்னா கணக்கு பண்ணிடுங்க, கடன் வரப்போகுது, பணத்தால் பிரச்சனை வரப்போகுது, நீங்களே புரிஞ்சுக்கிங்க. எப்போவுமே வந்து நீங்கள் இதை வந்து தானமாக கொடுப்பது மட்டுமே சிறப்பு. அதே சமயத்தில் வந்து பெரிய பெரிய தொழில் தொடங்குறதுக்காக சில பேர் வந்து நிறைய முதலீடு போடுவாங்க. அப்போ இது மாதிரி இருக்க அன்பர்கள் வந்து நீங்கள் வந்து நூல் மில், மாவு மில், அதே சமயத்தில் வந்து நூல் மில், மாவு மில், அரிசி மில், அரிசி ஆலைகள், ஆலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது ஆலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எப்போவுமே வந்து கடன் வாங்காதுங்க. கடன் வாங்கி நீங்கள் வந்து பணத்தை கடனாக வாங்கி பெரிய முதலீடு போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கணத்தை வந்து உங்களால் பணத்தை திருப்பி கட்டவே முடியாது. கையில் காசு இருந்ததுன்னா நீங்கள் அந்த மாதிரி போட்டு செய்யலாம், தப்பே இல்லை. ஆனால் நீங்கள் வந்து சரி, இந்த ஆலை, இந்த நம்ம ரைஸ் மில் வச்சுருக்கிறோம், இல்லை வந்து எண்ணெய் மில் வச்சுருக்கிறோம், இந்த எண்ணெய் மில்லுக்கு மேலே நம்ம வந்து ஒரு 10 லட்ச ரூபா இல்லை ஒரு 10 கோடி ரூபா இல்லை 10 லட்ச ரூபா நம்ம லோன் போட்டு நம்ம செய்யலாம்னா கண்டிப்பாக அந்த லோனை உங்களால் அடைக்கவே முடியாது. இதனால் வந்து பணத்தால் பிரச்சனையும் பணத்தால் பெரிய கடனும் உருவாகி உங்களை வந்து அவதிக்குள்ளாக்கிவிடும். அப்போ இந்த அன்பர்கள் வந்து இந்த ஆலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து மிக கவனமாக இருக்க வேண்டும். அடிக்கடி தேவையில்லாமல் வந்து நீங்கள் வந்து அந்த ஆலை சம்பந்த எண்ணெய் மில்லு, நூல் மில்லு இது மாதிரி இடங்களுக்கு போய் நீங்கள் வந்து சில பேர் வந்து பார்த்தா வெட்டினே பேசுகிறாங்க, போய் உட்காந்துருப்பாங்க, வெட்டினே பேசிகிட்டு இருப்பாங்க, 4 பேர் சேர்ந்து ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அது மாதிரி நீங்கள் வந்து அந்த ஆலைகளுக்கு பக்கம் போகாமல் இருப்பது மிக சிறப்பு. வீட்டிலே பார்த்தீங்கன்னா அந்த மிக்சி கிரைண்டர் இருக்குது அப்படின்னாச்சுன்னா அதை வந்து உங்கள் கையால் வந்து நீங்கள் வந்து எப்போவுமே ஆன் பண்ணாதுங்க. வீட்டில் வந்து கணவன் மனைவி, கணவனாக இருந்தாச்சுன்னா மனைவியாக ஆன் பண்ணுவாங்க, மனைவியாக இருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா கணவன் ஆன் பண்ண சொல்லிட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மிக்சி கிரைண்டரை பயன்படுத்துறது மிக சிறப்பு. பெரும்பாலுமே வந்து மிக்சி கிரைண்டரை பயன்படுத்த விட்டுட்டு வந்து நீங்கள் வந்து மாவு எந்த பொருளாக இருந்தாலும் சரி மசாலா பொருட்கள் வந்து பாக்கெட்டில் வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும். அடிக்கடி மிக்சி கிரைண்டர் உங்கள் வீட்டில் ஓட ஓட என்ன ஆகுன்னா, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பெண்கள் பிறந்திருக்கிறாங்க, இவங்க வந்து டெய்லி மாவாட்டுறாங்க, பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும், கடன் உருவாக்கிட்டே இருக்கும்.
மிக்சியை போட்டு டெய்லி வந்து மசாலா அரைக்கிறாங்கன்னா கடன் வரத்தான் செய்யும். கடனால் வந்து பெரிய கஷ்டமே உருவாகும். அப்போது இந்த அன்பர்கள் என்ன, இந்த பெண்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாச்சுன்னா, கணவன் கையில் கொடுத்து இந்த மிக்சியை ஆன் பண்ணிட்டு போங்க, இந்த கிரைண்டரை வந்து போட்டு விட்டு போங்கன்னு சொன்னால் அவங்க போட்டுட்டு போனால் அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுவே சிறப்பு. அதே சமயத்தில் வந்து நீங்கள் ஜூ இந்த மாதிரி இடங்களுக்கு போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா, இந்த ஆண் சிங்கம் இருக்கிற இடங்களுக்கு வந்து பெரும்பாலும் போய் நீங்கள் வந்து டைம் அந்த இடத்துல போய் நீங்கள் அந்த ஆண் சிங்கத்தை பார்த்து ரசிக்கிறது, அது சிங்கத்தை பார்த்து ரொம்ப அழகாக சில பேர் ரசனையாக உட்காந்துருப்பாங்க, அது மேலே பார்க்காம இருப்பது சிறப்பு. சிங்கம் வந்து உங்களுக்கு வந்து நிறைய தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கும். எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி, அங்கே வந்து முருகன் கோயில் போனீங்கன்னா அங்கே கண்டிப்பாக வன்னி மரம் இருக்கும். அந்த வன்னி மரத்துக்கு பக்கத்தில் போய் நீங்கள் போக வேண்டாம். முருகனை மட்டும் தரிசனம் பண்ணிட்டு வருவது மிக மிக சிறப்பு. வன்னி மரத்தில் அடியில் போய் உட்காரும்போது உங்களுக்கு என்ன ஆகுன்னா, அன்றைய பொழுது இல்லை, அந்த கோவில் போய்ட்டு வந்த நாளே வந்து உங்களுக்கு திருப்தியாக இருக்காது. அடுத்து வந்து ஜாதிக்காய் நீங்கள் வந்து பூஜைக்கு வந்து பயன்படுத்துறதுக்கு வந்து ஜாதிக்காய் பயன்படுத்தாமல் மற்ற பொருள் பயன்படுத்துறது சிறப்பு. அதே சமயத்தில் வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா செண்பகப்பூ மரம் நீங்கள் வளர்க்கக்கூடாது. செண்பகப்பூ வந்து இறைவனுக்கு நீங்கள் போட்டு வணங்கக்கூடாது. செண்பகப்பூ மரம் வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை அகற்றிட்டு நீங்கள் வேறு மரம் வச்சிங்க சிறப்பாக இருக்கும். சரி, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம், அங்கே அவிட்ட நட்சத்திரம் ஒரு கிரகம் தசை நடத்துது. ஆனால் நம்ம என்ன பண்ணிப்போம்னா, கடனாகிறங்க அமைப்பு இருந்தால் என்ன பண்ணிப்போம்னா, செண்பகப்பூ மரம், ஜாதிக்காய், அதே சமயத்தில் வந்து சீத்தா மரம், இதெல்லாம் வந்து வீட்டில் வச்சு நம்ம வளர்த்துக்கிட்டே இருப்போம். அப்போ என்ன ஆகுன்னா, அந்த மரங்கள் வளர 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 உங்களுக்கு வந்து கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். எப்போ வந்து சீத்தா பழமோ அந்த செண்பகப்பூ மரமோ வந்து உங்களுக்கு வந்து பூக்க ஆரம்பிக்குதோ அதோடு சரி நம்ம கதை முடிஞ்சு போகும். பெரிய கடன் நம்ம கொண்டு வந்து உட்கார வச்சிரும். அப்போது இது மாதிரி இருக்கிற அன்பர்கள் வந்து வீட்டில் வந்து சீத்தாப்பழம் மரம் இருந்தால் கண்டிப்பாக அதை அகற்றிட்டு வேறு யோகமான மரத்தை வைங்க. அதே சமயத்தில் வந்து சீத்தாப்பழம் வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது, தானமாக கொடுக்கலாம். அப்போ நீங்கள் வந்து இறைவனுக்கு வந்து பயன்படுத்தும் போது வந்து செண்பகப்பூ மாலையை வந்து நீங்கள் எப்பவுமே போடாங்க. செண்பகப்பூ வந்து இறைவனுக்கும் செண்பகப்பூ சம்மந்தப்பட்ட வாசனை திரவியமாக இருந்தாலும் சரி, செண்பகப்பூ சம்மந்தப்பட்ட பத்தியை கூட நீங்கள் இறைவனுக்கு படைக்காமல் வேறு வாசனை திரவியம் சம்மந்தப்பட்டதை நீங்கள் பயன்படுத்துவது உங்களுக்கு வந்து மிக மிக பெரிய பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து திருவாதிரை பிறந்த நண்பர்களுக்கு வந்து வீட்டில் வந்து உங்கள் பிள்ளைகள் வந்து நர்ஸுக்கு படிக்கிறாங்க, அல்ல டாக்டருக்கு படிக்கிறாங்க நம்ம அப்படின்னாச்சுன்னா நீங்கள் கடன் வாங்கலாம்னா கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடாது. நீங்கள் வந்து டாக்டர்ஸ், அதே சமயம் நர்ஸ், இவங்ககிட்ட வந்து சட்டம் படிக்கிறாங்களே, சட்ட வல்லுநர்கள், சட்ட ஆலோசகர்கள், அதே சமயத்தில் வந்து அட்வொகேட் சம்மந்தப்பட்ட இவங்கள்ட்ட வந்து சட்டம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க யார்கிட்டையுமே வந்து நீங்கள் கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அதனால் வந்து பெரிய பெரிய பிரச்சனையை உருவாக்கி உங்களை வந்து நடுத்தர நிறுத்துகிற சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். இதை நீங்கள் தவிர்ப்பது மிக மிக சிறப்பு. எப்போவுமே வந்து சில பேர் பார்த்தா காலி நிலம் வாங்குறதுக்காக லோன் போடுவாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து காலி நிலம் வாங்குறதுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக லோன் போடக்கூடாது. வீடு கட்டுறதுக்கு லோன் போடலான்னாச்சுன்னா நீங்கள் வந்து உங்கள் சகோதர சகோதரிட்ட வாங்காமல் உங்கள் அப்பா அம்மா அல்லது உங்கள் சொந்த பந்தங்கள் மற்ற உறவுகள்கிட்ட வாங்குங்க. சகோதர சகோதரிட்ட நீங்கள் வந்து கடன் வாங்கினீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களால் திருப்பி அடைக்க முடியாது. இதனால் வந்து பெரிய பெரிய பிரச்சனை தான் உருவாகும். பெரிய பெரிய பிரச்சனை உருவாகி அடிப்பு சண்டை போட்டு கோர்ட்டு கேஸ் தான் எடுத்துகிட்டு போகுமே தவிர, இப்படி பணத்தால் பிரச்சனையும் பணப்பகையும் உருவாக்குற நட்சத்திரத்தை வந்து நம்ம இயக்காமல் அது சம்மந்தமான உணவுகளை வந்து நீங்கள் தானம் கொடுப்பது சிறப்பு.
எந்த ஒரு முருகன் கோயிலுக்கு போனாலும் சரி, போகிறதுக்கு முன்னாலே வந்து நீங்கள் வந்து தக்காளி சாப்பாடு அல்லது ஒரு ஒரு கஷ்டம் ஒரு ஹோட்டலுக்கு போங்க, ஒரு 4 வயசானவங்க இருக்கிறாங்க, கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 4 தோசை வாங்கி கொடுங்க, தக்காளி சாப்பாடு வாங்கி கொடுங்க. இது இப்படி வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் வந்து போனீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மிக சிறப்பாக இருக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து அந்த பொழுது வந்து சிறப்பாக இருக்காது. இதனால் வந்து உங்களுக்கு பிரச்சனை தான் அதிகமாக இருக்கும். எப்போவுமே வந்து நம்ம அந்த நம்மளுக்கு தேவையில்லாத நட்சத்திரம் சம்மந்தப்பட்ட உணவுகளை வந்து நம்ம உட்கொள்ளும்போது என்ன ஆகுன்னா நம்மளே நாமளே பிரச்சனையை வந்து நோக்கி நம்ம நகர்த்துறோம்னு அர்த்தம். அப்போ நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பிரச்சனைக்கு உள்ளாக்காமல் இருக்கணும் அப்படின்னாச்சுன்னா நம்ம வந்து ஆகாத விஷயங்களை ஒதுக்கிவிட்டு ஆகிற விஷயங்களை தேர்ந்தெடுத்து செய்வது மட்டுமே சிறப்பு. எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.